Welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe முட்டைகோசு கூட்டு தான். ரொம்ப சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துங்க. அதில் கழுவுன கடலைப்பருப்பு நூறு கிராம சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முட்டைகோஸை சேர்த்துக்கலாம். நான் கால் கிலோ முட்டைகோஸை எடுத்திருக்கேன். இப்போ முட்டைகோஸை சேர்த்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச ரெண்டு சின்ன தக்காளியை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முட்டைகோஸ் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிக்க கூடாது, ரொம்ப சுக்காவாகவும் இருக்கக்கூடாது, நார்மலாக ஊற்றணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட நம்ம காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்த்துக்கல, நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு எட்டு விசில் வந்தால் போதும், நல்லா சூப்பராக வெந்து வந்துடும் நம்ம முட்டைகோசும் கடலை பருப்பும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிக்க கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச முட்டைக்கோசும் கடலை பருப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். நான் மூணு சில்லு தேங்காவை நல்லா உதிரியாக எடுத்து அரைச்சி வச்சிருக்கேன், தண்ணி ஊற்றாம. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான முட்டைகோஸ் கூட்டு ரெடி. இது செம்ம டக்கராக இருக்கும். உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திருக்கேன். டாட்டா, பாய் பாய்.